கணவருடன் முற்றிய சண்டை, திடீர் விவாகரத்து, பிரபல பாடகி எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு, குடும்பத்தினர்கள் உச்சகட்ட சோகத்துல மூழ்கியிருக்காங்க. பிரபல நாட்டுப்புற பாடகி Rajalakshmi, இவங்களுடைய கணவர் தான் Senthil ganesh. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ் Cinema ல நிறைய கிராமப்புற பாடல்களை பாடியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க பாடின பாடல்கள் கம்மியா இருந்தாலும் பயங்கரமா ஹிட்டா இருக்கு. இவங்க இருவரும் நிறைய படங்கள்ல கமிட்டா இருக்காங்க, பாடல்களை பாடிட்டு இருக்காங்க. இப்போ சின்னத்திரையில கூட இவங்க ஒரு சில சீரியல்களை பாடல்களை பாடுறாங்க. அதை தாண்டி இப்போ Rajalakshmi Senthil ganesh இருவருமே வெளிநாடுகள் நடக்கக்கூடிய நிறைய கலை நிகழ்ச்சிகள்ல தமிழ்நாட்டுடைய கிராமப்புற பாடல்களை பாடி அந்த பாடல்களுடைய பிரபலத்தை பயங்கரமா ரீச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு Senthil ganesh Rajalakshmi ரெண்டு பேரும் மக்களுக்கு பிடித்த ஒரு பாடகர்களா ஆகிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர்ல தான் முதல் முதல்ல பாட ஆரம்பிச்சாங்க. அதன் மூலியமா தான் மக்கள் மத்தியில நல்ல ஒரு பேரும் அவங்களுக்கு கிடைச்சது. இப்படியாப்பட்ட Senthil ganesh Rajalakshmi ரெண்டு பேரும் வெறும் பாடல்கள் மட்டும் பாடாம இவங்க அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகிட்டாங்க. அதாவது Senthil ganesh ஒரு சில படங்கள்ல இப்போ நடிச்சிட்டு இருக்காரு, Rajalakshmi யும் ஒரு சில படங்கள்ல கமிட் ஆகி நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினா இல்லாம முக்கிய கதாபாத்திரத்துல கூட Rajalakshmi இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா முக்கியமான ஒரு சீரியல்ல கூட Rajalakshmi இப்போ கமிட்டா இருக்காங்களாம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில நல்லாவே பிரபலம் ஆயிட்டாங்க ரெண்டு பேருமே. ஆனா இப்படி போயிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமைஞ்ச விஷயம் அப்படிங்கிறது Senthil ganesh நடிச்ச அந்த படம் தான். Senthil ganesh இப்போ படத்தை நடிச்சிருக்காரு. ஒரு படம் நடிச்சு வெளியானுச்சு, அந்த படம் அந்த அளவுக்கு வெற்றி அடையல. ஆனா இருந்தாலும் Senthil ganesh அடுத்தடுத்த படங்கள்ல தன்னுடைய சொந்த தயாரிப்புல அவரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி நடிச்சிட்டு இருக்கும் போது அந்த படங்கள் அந்த அளவுக்கு வெற்றியாக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது Rajalakshmiக்கு தெரிய வந்திருக்கு. அதனால அவங்க தன் கணவர்கிட்ட பேசியிருக்காங்க. ஏங்க நீங்க நடிக்கிற படம்லாம் ஓகே, ஆனா அந்த படத்துல இருக்கிற இயக்குநர்கள்லாம் அந்த அளவுக்கு பெரிய இயக்குநர்கள் கிடையாதுங்க, இதனால நம்ம பணம் தாங்க வேஸ்டா போக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா Senthil ganesh அதை கண்டுக்கவே இல்லையா. ஸோ அவங்களோட பேச்சை கண்டுக்காம அவர் பாட்டுக்கு அவருடைய படம் அடுத்தடுத்து நடிக்கிறதுல ரொம்பவுமே பிஸியா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இதனால அவர் இப்போ அதிகமா கடன் வாங்குற நிலைமைக்கும் போயிருக்காரு. இது எல்லாமே Rajalakshmi தெரிய வந்திருக்கு. தெரிய வந்தோடனே Senthil Ganeshட்ட பயங்கரமா சொல்லிட்டாங்க ஸ்ட்ரிக்டா, இது மாதிரி இதுக்கு மேல நீங்க படம் நடிக்க வேணாம், இந்த படத்தை முடிச்சிருங்க, இந்த படத்துக்கே நம்ம இப்போ நிறைய கடன் வாங்கிட்டோம், இந்த படம் மட்டும் சரியா ஓடலன்னா யோசிச்சு பாருங்க, நம்மளால எப்படி கடனை கட்ட முடியும், வேண்டாங்க நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க அப்படின்னு Rajalakshmi Senthil Ganeshஐ வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனா Senthil ganesh ஒரு கட்டத்துக்கு மேல பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. கோவப்பட்டது மட்டும் இல்லாம இப்படி படம் எடுக்கும் போதே அபச குணமா படம் ஓடாது ஓடாதுன்னு சொன்னா எப்படி ஓடும், ஒரு மனைவி தானே நீனு, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா, மக்கள் என்ன நம்புறாங்க, அந்த இயக்குனர் என்ன நம்புறாரு, ஆனா நீ என்ன நம்பவே இல்லை, நீ தான் எனக்கு கூட இருந்து குடி பறிக்கிறியா, நீ எனக்கு துரோகி ஆயிட்ட அப்படி இப்படின்னு Senthil ganesh Rajalakshmiய பயங்கரமா திட்டிருக்காரு. இது ஏன் விருப்பம், இது நான் சம்பாதிச்ச சொத்து, இதை வச்சு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு Rajalakshmiகிட்ட சண்டை போட்டிருக்காரு. இதுல Rajalakshmi பயங்கரமா மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. நான் என்ன சொன்னேன், நம்ம நல்லதுக்கு தானே சொன்னேன் அப்படின்னு Rajalakshmi சொல்ல, ஒரு கட்டத்துக்கு மேல Senthil ganesh கோவம் தலைக்கேறி, இதுக்கு மேல நீ நானும் சேர்ந்து வாழ்றதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, நீ என் கூட இருக்க வரைக்கும் நான் முன்னேற முடியாது, தயவு செஞ்சு நீ என் வாழ்க்கை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி Rajalakshmi ய பயங்கரமா திட்டிருக்காரு, அடிக்கவும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் Senthil ganesh இதுக்கு மேல நீ நானும் சேர்ந்து வாழ முடியாது, நாம விவாகரத்து பண்ணிடலாம் அப்படின்னு Rajalakshmi சொல்லியிருக்காரு. அது விஷயமா வக்கீலை போய் பார்த்திருக்காரு. இது எல்லாமே Rajalakshmiக்கு ஒரு பயங்கர சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாம அவர்கிட்ட என்ன சொன்னோம், ஆனா அவர் இப்படி நம்மளை வெறுத்து ஒதுக்குவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, அப்போ நாம அவருக்கு முக்கியமே இல்லையா, நாம வேண்டதா ஆயிட்டோமா அப்படின்னு மனசுடைஞ்சு போன Rajalakshmi ஒரு சில தவறான முடிவுகளை தனது வீட்டுல எடுத்திருக்காங்க. அதன் காரணமா Rajalakshmi இப்போ மிக மிக ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டதா சில தகவல்கள் இணையத்தில் வெளியாகி அவங்களுடைய ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.